மாமாமா இறங்கி உக்காரு, சாப்பிடு. மக்களே, இன்னைக்கு எங்கள் வீட்டில் நைட்டுக்கு என்ன சாப்பாடு பார்த்தீங்கன்னா சாதம். சாதம் பண்ணுற பாருங்க, இட்லி தான். வழக்கம் போல் இட்லி, வழக்கம் போல் சாம்பார். இன்றைக்கி அதான் சாப்பாடு எங்கள் வீட்டில். அந்த பாக்ஸ் எல்லாம் எடுங்க மாமா, காட்டு மாமா. என் பிள்ளை வாங்கிட்டு காட்டு மாமா. எடு மாமா, டக்கு டக்குன்னு.
தீர்ந்து போயிடுச்சு.
ஆ எடு. என்னுடைய பசங்க வந்து ப்ரைஸ் ஆண்டு விழா நடந்துச்சு இல்லையா, ப்ரைஸ் வாங்கிட்டு வந்திருக்கானுங்க. என்ன ப்ரைஸ்ன்னு பாருங்கள். இது எடு, அதெல்லாம் பையெல்லாம் எடு.
தமிழில் ஃபஸ்ட்
என் பையன் 12th தமிழில் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்தான். அதுக்காக தான் இந்த ப்ரைஸு. போன வருஷம் தான் முடித்தான். இப்போ அடுத்த வருஷம் ஆண்டு விழாக்கு அவனுக்கு இன்விடேஷன் வச்சு வர வச்சு அவனுக்கு வந்து கொடுத்தாங்க சர்டிஃபிகேட்டு. இதுதான் வந்து என்னோடய பையனுடைய சர்டிஃபிகேட்டு. அதுக்கப்புறமா ஒரு பேக் ஒன்று கொடுத்துருக்காங்க. காட்டு, லஞ்ச் பேக்கு. இங்கே பாருங்க, லஞ்ச் பேக்கில் சில பொருட்கள்லாம் இருந்துச்சு.
அது
என்னென்ன பொருள் பாருங்கள்.
சாம்பார்.
சாம்பாரா?
சாம்பார்
கிளாஸ் மாமா. இது வந்து ஒரு கிளாஸ் அது.
அது சாம்பார் மோர்
அதுக்கப்புறம் ஒரு குட்டியாக ஒரு கப்பு. இதெல்லாம் அந்த பேக்கில் இருந்தது.
அது துவையல் இதுக்கு தான் சாம்பார் சாதத்துக்கு தான்.
அப்புறம் வந்து சின்னதாக இன்னொரு கப்பு, அப்புறம் இன்னொரு கப்பு. எல்லாமே தொட்டுக்க வைக்கிற அளவு தான் இருக்குது.
அது தொட்டுக்க வைக்கிறது சாதம், சாம்பார், மோர்.
பாருங்க, சாதம், சாம்பார்,
இது மோர்,
மோர். பாரு எப்படி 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 இதெல்லாம் உனக்கு. அதானே எங்கள் மாமா சொல்கிறாரு. இதில் சாம்பாரா, இதில் சாதமா, சாதம், சாம்பார், ஆ ஆ ஆ தொட்டுக்க, இது மோர்.
அது சாதம், அது சாதம் சாம்பார், சாதம் சாம்பார், தொட்டுக்க இது மோர்.
இதை பிளான் பண்ணி கல்வி இது ஆசிரியர் வந்து இதை பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. பிள்ளைங்க நல்லா சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி. உன் மூளையை கொண்டு போய் உனக்கு ஒரு ப்ரைஸ் கொடுக்கணும் மாமா. என் சின்ன பிள்ளை வாங்கினது எடு, சின்ன பிள்ளை வாங்கினது எடு. அடுத்தது பெரிய பிள்ளை வாங்கினது.
அவனே இது நல்லா வெயிட்டா இருக்குது.
என் பெரிய பிள்ளை வாங்கிட்டு வந்ததை இப்போ பார்த்தீங்க. அடுத்தது என் சின்ன பிள்ளை வாங்கிட்டு வந்ததை பாருங்கள்.
ஸ்போர்ட்ஸ்
ஸ்போர்ட்ஸில் ஒரு விளையாட்டு என்னடி, வாலிபாலா? வாலிபாலில் ஃபஸ்ட்டு ஜெயிச்சிருக்காங்க. அதுக்காக இந்த ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. காடு, சர்டிஃபிகேட் காடு. நீ ஒன்றும் வாங்கினார்ல. அங்கே மேலே இருக்குது பாருங்க. அதெல்லாம் என்னுடைய பசங்க நிறைய வாங்கிட்டு வந்து வச்சுட்டு அங்கே மேலே வச்சுருக்குறோம். இது இப்போ வாங்கிட்டு வந்தது என்னுடைய பையன், சின்ன பையன் வாலிபாலில் வாங்கிட்டு வந்திருக்கான். இதில் இது எதுவும் தண்டியடி ரேங்க்கு கிங்க்கு.
அவங்க இட்லி வை, இதில் எடுத்து வச்சுக்க.
எத்தனை இட்லி வச்சோம்? 3 இட்லி தாண்டி வச்சோம். உனக்கு போதுமா? உனக்கு பிடிக்கல தெரியுதா? இவன் தான் என் பெரிய பையன். இவர் தான் வந்து தமிழில் ஃபஸ்ட்டு மார்க்கு வந்தவர். 12th mark நான் யாருக்குமே சொல்லலை. என்னுடைய பையன் வந்து 12th வந்து 567 மார்க்கு எடுத்திருந்தான். 567 தாண்டி 600க்கு 567 மார்க் எடுத்திருந்தான். என்னுடைய பிள்ளைகள் வாங்கினது ப்ரைஸ்லாம் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு.
பாருங்க அவர் மூஞ்ச பாரு. கனவு காணும் வாழ்க்கையாவும். உட்காந்து சாப்பிடுமாமா, என்ன யோசிக்கிறேன் நீ? இதுக்கப்புறம் பழைய நிலைமைக்கு போய் நீ ஒன்றும் எனக்கு ப்ரைஸ் வாங்கி தரப்போகிறது கிடையாது. நீ வந்து என்ன சினிமா படம் பார்க்கறதுக்கு தான் லாக்கி. இவர் வந்து படிக்கிற வயசில் தியேட்டரியாக சுற்றி வந்துட்டு வீணாக்கிட்டாரு அவனுடைய வாழ்க்கையை. இந்தா சர்டிஃபிகேட் கூட வச்சுட்டு அவனுக்கு வழி விடு.
அது கிளம்புடா. அதில் வந்து காட்டுமாம்மா.
ஆமாண்டி, கழுவிக்கிட்டு போய் படு போ, மணி ஆயிடுச்சு.
காலையில் போட்டு
சரி, இப்போ ஆள் கூட உனக்கு போட்டு கொடுக்கல. நான் எங்கே வச்சேனோ அது அங்கே வை. இதையும் ஒரு டைம் வாங்கி போனேண்ணா, அப்போ போய் போய் திரும்ப வருவியா? சீக்கிரம் ஓடியா. இதை ஒரு இடத்துல பார்க்குற டிசைனை வை. என் பிள்ளை திட்டுது என்ன, ஒரு நிமிஷம் டீச்சர். ஆமாம், அது தம்பி மேலே ஊந்துருமாம்மா. ஏன் அங்கே என்ன இருக்குதா?
அங்கே இருக்குது.
ஆ சரி வை. மொத்தம் எத்தனை? 10ஆ 8ஆ? 2 4 6 8 10. 10 ப்ரைஸ் வாங்கிட்டுருக்காங்க எனக்கு செல்ல பிள்ளை. மக்களே, எங்கள் மாமா வந்து லஞ்ச் பேக் எடுத்து போக மாட்டார். அவர் சைக்கிளில் தினமாக போகிறத வீடியோ பிடிச்சிருப்பல நான், பார்த்தீங்களா? இப்போ இந்த லஞ்ச் பேக்கை தான் எங்கள் மாமா கொடுக்க போகிறேன். ஏமாம்மா இதை மாட்டிக்கோ, நல்லா பெருசாக இருக்குது. மாமாவுக்கு இதில் வந்து இனிமேல் சாப்பாடு கொடுக்குற போகிறேன். இதில் எப்படி இதை வச்சுருந்தாங்க? ஒன்று ஒன்று அப்படியே வச்சுருந்தாங்களா செட்டு?
இது நல்லா ஓப்பன் பண்ணணும், வைக்கிறதுனால சாப்பாடு ரெடி பண்ணி வைக்கிறதுக்கு.
ஆமாம், இப்போ.